Sivaraj medical colleges Siddha, homeopathy, இயற்கை மற்றும் யோகா மருத்துவ படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு 9842721500.
USILAMPATTI அருகே தாய்மாமன் ஊர்வலத்தின் போது பட்டாசு வெடித்ததில் ஏற்பட்ட விபத்தால் இரு சிறுமிகள் உட்பட 8 பெண்கள் படுகாயமடைந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கல்லூத்து கிராமத்தைச் சேர்ந்தவர் பிரபுநாதன். இவரது இல்ல விழா மெய்யன்பட்டி அருகேயுள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த விழாவிற்காக அன்னம்பாரிப்பட்டியிலிருந்து தாய்மாமன் மற்றும் உறவினர்கள் பட்டாசு வெடித்துக்கொண்டே மண்டபத்திற்கு ஊர்வலமாக சென்றனர். இந்த ஊர்வலம் கருப்பு கோவில் அருகே சென்றபோது அங்கு வெடிக்கப்பட்ட பட்டாசு ஊர்வலத்திற்குள் சென்றது. இதனால் ஊர்வலத்தில் இருந்த பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட அனைவரும் பதறிப்போய் திசை தெரியாமல் ஓடினர். இந்த பட்டாசு வெடித்ததில் இரு சிறுமிகள் உட்பட 8 பேர் படுகாயமடைந்தனர். இந்த விபத்தில் படுகாயமடைந்தவர்களை அப்பகுதியில் இருந்தவர்கள் மீட்டு உசிலம்பட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இப்போது அவர்களுக்கு அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தாய்மாமன் ஊர்வலத்தில் பட்டாசு வெடித்ததும் பெண்கள், குழந்தைகள் அனைவரும் பதறி ஓடும் CCTV காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தகவலறிந்து வந்த உசிலம்பட்டி நகர போலீசார் இல்ல விழா நடத்தியவர்கள், பட்டாசு வெடித்தவர்கள் என 10க்கும் மேற்பட்டோரிடம் இந்த விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.